Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து சஷ்டி விரத நாள். இனி இன்று வந்து மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை சஷ்டி திதி, பிறகு சப்தமி திதி நாள் முழுவதும். இன்று பங்குனி மாதம் வளர்பிறை சப்தம திதி சிரார்த்த திதி திவச திதி. இன்னைக்கு காலையில் எட்டு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை மிருகசீரிஷம். அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று யோகம் சரியில்லை. இன்று காலை ஆறு மணி ஒம்பது நிமிஷம் முதல் ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை யமகண்டம். காலை ஒம்பது மணி ஒம்பது நிமிஷம் முதல் பத்து மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை குளிகை காலம். மதியம் ஒன்று முப்பத்தொம்போது முதல் மூணு மணி ஒம்பது நிமிஷம் வரை ராகு காலம். மற்ற கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன் ராகு, தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன். சரிங்களா? இன்றைக்கி வந்து சஷ்டி விரத நாள். இன்றைக்கி வந்து முருகப்பெருமான தரிசனம் சிறப்பு. இன்றைக்கி நட்சத்திரம் வந்து திருவாதிரையாக இருக்கிறதுனால இன்றைக்கி ந ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். இன்று மேசராசி. மேசராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள் தாங்க. பணம் வருது, பொருள் வருது, துணி வருது, எல்லாமே வருது. இருந்தாலும் இன்றைக்கி பாருங்கள், காதில் ஏதாவது பிரச்சனை ஆகிடும். காது ஆபரணம், காது வகையில் நமக்கு சங்கடம் ஏற்படுது. குளிக்கும்போது தண்ணி கூட போயிடும் காதில். அந்த மாதிரி காது சம்பந்தமான உபாதைன்னு இருக்குது. அப்புறம் இன்றைக்கி கோபம் ஜாஸ்தியாக வருங்க. இன்றைக்கி அலைஞ்சது இழிஞ்சு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும். அதனால் இன்றைக்கி டென்ஷனை படுத்தாதீங்க. இன்றைக்கி செய்கிற வேலை பூரா நாளைக்கு காரியம் ஆகிறதுக்குள்ள வேலையெல்லாம் செய்வீங்க. நாளை நமதே தான். சரிங்களா? நாளைக்கு தான் எல்லாம். இன்றைக்கி அப்படியே எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் சிரிச்சுக்கிட்டே பாருங்கள். கோபத்தை பயன்படுத்திடாதீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், எவ்வளோ அடிக்கடிக்கு பார்த்தோம் நறுக்குன்னு பேசுகிற மாதிரி வந்துருச்சு. இன்றைக்கி வந்துடும். அது மாதிரி எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. சூடாக வந்துடும், கொத்திடுவோம். அந்த மாதிரி கோபம் வரும். அதனால் உஷாராக நடந்துக்கங்க. இன்றைக்கி ரொம்ப நாவடக்கமாக இருந்துக்கங்க. இன்றைக்கி வந்து எந்த வேலையும் அப்படி தான், டென்ஷன் தான். கொஞ்சம் பொறுமையாக இன்றைக்கி தள்ளிடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நல்ல நாள் இல்லை, சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் சரியில்லைங்க. அப்புறம் பாருங்கள் சுறுசுறுப்பு தான். இருந்தாலும் இன்றைக்கி உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. பாருங்கள், அந்த மாதிரி உடம்புல ஏதோ ஒரு நலுக்கம் இருக்குது, குழப்பமாக இருக்குது, என்னமோ தெரியல, ஏதோ தொல்லை பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங், சரிங்களா? அதனால் உடம்பை பற்றி தான் இன்றைக்கி பூரா கவலை இருக்கும். உஷாராக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி ஏகப்பட்ட செலவுங்க. குழந்தை வகையில் தான், வேறு எந்த வகையிலையும் கடகராசிக்காரங்க செலவு பண்ண மாட்டாங்கங்க. கடகராசிக்காரவங்க கஷ்டப்படுறதே பார்த்திங்கன்னா குழந்தைங்கள் விஷயத்தில் தான். அதுக்காக சண்டை வம்பு இழுத்துக்குவாங்க. அவங்கள ரொம்ப இன்வால்வ் பண்ணிக்கிட்டு குழந்தைங்க வகையில் தான் அதிகமாக தன்னை கஷ்டப்படுத்திக்குவாங்க. அதுங்க கொடுக்குதோ இல்லையா, இவங்க வந்து அந்த குழந்தை வகையில் கஷ்டப்படுத்திக்குவாங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி பிரயாணம் இதெல்லாம் நடக்குதுங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி ஷாப்பிங் போவீங்க. ஷாப்பிங் பிள்ளைங்களுக்கு ஷூ வாங்குவீங்க, நீங்கள் வாங்கிக்குவீங்க. இந்த மாதிரி ஷாப்பிங் போய் நிறைய செலவு பண்ணுவீங்க, சரிங்களா? இன்றைக்கி சந்தோஷமான நாள் தான். ஆனால் இன்றைக்கி குறித்து வச்சுக்கோங்க, இன்றைக்கி தூக்கம் போயிடும், அவ்வளோதான். இன்றைக்கி தூக்கமே இருக்காது, சரிங்களா? செருப்பு கடையில் போய் செருப்பு வாங்குவீங்க, வீட்டுக்கு வந்ததையும் பிடிக்காது. அந்த மாதிரி திருப்பியும் கொண்டு போவீங்க, இது நல்லா இல்லைம்பீங்க. அது மாதிரி இன்றைக்கி டென்ஷன், செலவு, வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்ல நாள் தான். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசி சிம்மராசிக்கு பாருங்கள், கிரகமெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. பதினொன்றில் போய் ராகு இருக்கிறாரு, அஞ்சில் குரு இருக்கிறாரு, பத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. மகிழ்ச்சியான நாளுங்க. சிம்மராசிக்கெல்லாம் யோகம் வந்துருச்சுங்க. இந்த அறுபத்தஞ்சி நாள் குரு வந்து கண் இதுக்கு தனுசுக்கு போயிருக்கார் பாருங்க, அதுவே நல்லா அஸ்திவாரம் போட்டுருவார். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக போய் உட்காரும்போது தான் நல்ல பெரிய பலன் நடக்கும், சரிங்களா? இன்றைக்கி வம்பு வழக்கு எல்லாத்துலேயும் ஜெயிச்சுக்கிறோம், வெற்றி தான். புத்திர வகையில் சந்தோஷம், மூத்த சகோதரர்கள் இந்த வகையில் இருந்த சிரமமும் குறைஞ்சி போயிடும். இன்றைக்கி எல்லாம் வெற்றிங்க, நினச்ச காரியமெல்லாம் நடக்கும், சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி.
கன்னிராசிக்கு பாருங்கள், வெளிநாடு வெளியூர்லேருந்து சிறப்பாக செய்தி வருதுங்க. வெளிநாடு போகிறவங்களாம் போகலாம், ரெடி ஆகிடுச்சு. வெற்றி பயணங்க. தொழில் உத்தியோகம்லாம் இப்போ சிறப்பாக இருக்குது. சரிங்களா? உணவு வகையில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கடல் ஐட்டம் வேண்டாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி உணவில் வந்து ஏதாவது அலர்ஜி ஆகிற மாதிரி இருக்குது இன்றைக்கி. ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜின்னு ஏதாவது போய் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? இன்றைக்கி நிதானமாக பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான். உடம்புல ஏதாவது அலர்ஜி வந்துடும், ஜாக்கிரதையாக நடந்துக்க. சாப்பாட்டில் அதுவும் சாப்பாடை வந்து கரெக்டாக சாப்பிட்டுக்கோங்க. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், அஞ்சில் சுக்கிரன் வந்து சனி பார்க்குறார். சரிங்களா? ஒம்போதில் போய் ராகும் சந்திரனும் இருக்கிறார். தாய் தந்தை வகையில் கொஞ்சம் சிரமந்தான். இருந்தாலும் ரெண்டு மூணு தடவை அலையணும் எந்த வேலைக்கும் இன்றைக்கி. சரிங்களா? அது மாதிரி நாள் இன்றைக்கி. இருந்தாலும் நமக்கு ஜெயிச்சுக்கிறோம். பூர்வீக சொத்துனால கொஞ்சம் சில சங்கடங்கள் ஏற்படுது. ஒரே குழப்பமாக இருக்குதுங்க இன்றைக்கி. ஒரு ஒன்றும் சரியில்லை. நல்ல நாள் தான், அலைச்சலான நாள், வெட்டி வேலை, எது எடுத்தாலும் டபுள் தடவை அலையணும். அது மாதிரி ஒரு நாள். மற்றபடி நல்ல நாள் தான். அடுத்தபடியாக விருச்சிக ராசியை பார்க்குறோம். இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். எட்டில் சந்திரன் மட்டும் இல்லைங்க, ராகும் இருக்கிறார். அதனால் இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. விபத்து நாள். வண்டியில் வாகனத்தில் போகிறத வந்து ஓவர்டேக் பண்ணால் பண்ணிட்டு போகிறான்னு விட்டுறணும். ரிஸ்க்கே எடுக்கக்கூடாது. ரொம்ப காமாக போயிட்டு காமாக வருங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பிரயாணத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி நாளுங்க. வழக்கமாக உள்ள வேலைகளை பாருங்கள். ஏன்னா டென்ஷன் ஆவீங்க. சந்திராஷ்டமம் இல்லைங்களா? சந்திராஷ்டமத்தோடு இல்லை ராகம் சேர்ந்துட்டு இருக்கிறார். ராகும் சந்திரனும் எட்டில் இருக்கிறார். எட்டில் ராகு இருந்துச்சுன்னா விபத்து கிரகம் அது. குடும்பத்திலையும் சலசலப்பாயிடும். ஜாக்கிரதையாக மௌனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி உஷாராக நடந்துக்கோங்க, மௌனமாக இருந்துக்கோங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் ஆட்சி பெற்றிருக்கிறார். அது ஒன்று தாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் தனுசுக்கு சிரமத்தில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஏழில் போய் ராகுவும் சந்திரனும்.
தொழிலில் தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல், பிரயாணம், தேவையில்லாத பிரயாணம், அந்த மாதிரி ஒரு சங்கடம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொஞ்சம் மனஸ்தாபம், இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் பொறுமையாக ரொட்டீனாக உள்ள வேலைங்களை மட்டும் பாருங்கள். இன்றைக்கி வந்து முயற்சி எடுங்க, பிரயாணத்துக்கு ஒத்துக்காதீங்க, நாளைக்கு பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கி அவ்வளோ சிறப்பான நாள் இல்லைங்க. அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. பணம் வருது, பொருள் வருது, வழக்கில் வெற்றி வருது, கூடவே சங்கடமெல்லாம் தீருது இன்றைக்கி. ஆனால் கடனே தீருதுங்க அன்றைக்கி. எல்லா வகையிலையும் மகர ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி நல்ல நாள், எல்லாம் நல்லா நடக்குது. ஆனால் தாய் தாய் மாமா வகையில் கொஞ்சம் வாகன வகையில் கொஞ்சம் இடிக்குதுங்க. சரிங்களா? அதில் கொஞ்சம் சிரமம். தாய் வாகனம், தாய் மாமன், இது மூணு கொஞ்சம் நமக்கு சரியான அமைப்பாக இல்லை இன்றைக்கி. சரிங்களா? அவங்களால குழப்பந்தான். மற்றபடி இன்றைக்கி மகரத்துக்கு சிறப்பான நாள். அடுத்தபடியாக கும்பம். கும்பத்துக்கு பாருங்கள், மகிழ்ச்சியான நாள். உத்தர வகையில் பாருங்கள், சுபகாரியத்தில் ஈடுபடுறாங்க. இன்றைக்கி நல்ல மூளை வேலை பார்க்குதுங்க, நல்லா ஒர்க் பண்ணுது இன்றைக்கி மூளை. என்ன ஏதாவது இந்த சுபகாரியத்துக்காக எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, அப்படி தான் யோஜனை வருது. சரிங்களா? ரொம்ப மெனக்கடுறீங்க. தாய் தாய் மாமா வகையில் பூர்வீகத்தில் குழப்பந்தான். கவலையை விடுங்க, தெய்வ அனுகூலம் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா ந நடத்தி வச்சுருவார் இந்த குரு, பதினொன்றில் இருக்கிற குரு. அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வந்து தாய் தாய் மாமன் வாகனம் இதிலெல்லாம் கொஞ்சம் சங்கடம் ஏற்படுத்துது. சரிங்களா? எப்படி தீர்க்கிறதுங்கிறது கடன், அது வேறு. சரிங்களா? குடும்பம் கடன் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு யோஜனை பலமாக இருக்குங்க. அதாவது இன்றைக்கி யோஜனை தான், குழப்பந்தான். அந்த மாதிரி மனசே சரியில்லை இன்றைக்கி. பிளான் போடுறீங்க, பிளான் தான் இன்றைக்கி. எல்லா கவலையும் நாளைக்கு தான் தீரும். சரிங்களா? இன்றைக்கி பிளானோட சரி, எல்லாம் பிளான் பண்ணி நாளைக்கு காலையில் பாருங்கள் விறுவிறுவிறுன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவீங்க. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.